வணக்கம். GV Communication சார்பாக மறக்க முடியாத குற்றங்கள் அப்படின்ற ஒரு பதிவு தொடர்ந்து நாங்கள் போட்டு வரோம். இந்த பதிவோட நோக்கமே விழிப்புணர்வு தான். இந்த முறை ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் நீங்கள் அமுத்தி உங்கள் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி பண்ணிங்க. ஏன்னா விழிப்புணர்வு பகுதின்றது வந்து நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு நாலு நஷ்டம்தான். என்ன பண்ணணும் ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்குன்னு. மிக மிக அதிர்ச்சியான ஒரு விஷயம், cancer பேஷண்ட்ஸ்க்கு போலி மருந்துகள் தயாரித்து கொடுத்துருக்காரு. ஒரிஜினல் மருந்து 10,000 ரூபான்னா இவங்க 2,000 ரூபாய்க்கு விற்கிறாங்களா, 3,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ரொம்ப என்னை மனசை வந்து தொட்ட ஆர் பாதித்த அது மனசுலேருந்து விலகாத ஒரு விஷயம் என்னென்னா, போலி மருந்து அப்படி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். எனக்கு இந்த மனித குலத்தோட ஒரு ஒரு எண்ணங்களே புரியலை. டெல்லியில் என்ன பண்ணியிருக்காங்க, cancer பேஷண்ட்ஸ்க்கு போலி மருந்துகள் தயாரித்து கொடுத்துருக்காரு ஒருத்தர். இதை வந்து ஒரு காப்பீடு நிறுவனம் மற்றும் டாக்டர்கள் குழுமம் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சமீபத்தில் இப்போ நடந்தது. இது ஒரு பெரிய ஒரு மிக மிக அதிர்ச்சியான ஒரு விஷயம். ஆல்ரெடி எந்த நோய் வந்தாலுமே ஓரளவு மக்கள் வந்து பயப்பட மாட்டாங்க. cancer புற்றுநோயினோடனே எனக்கு புற்றுநோய் நண்பர்கள் நிறைய தெரியும். அது என்னமோ ஒரு இருட்டறையில் பேயை பார்த்த கதையாயிரும். என்ன, அவன் கண்டிப்பாக செத்து போடுவான், அவனுக்கு வந்து இனிமேல் வாழ்க்கை இல்லைன்ற மாதிரி குடும்பமே அவனை ஒதுக்கி வைக்கிற கேஸெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சொந்த அனுபவங்கள் நிறையா இருக்குது எங்களுக்கு. இந்த மாதிரி அவன் அந்த பேஷண்ட்டே பாவம், ஒரு பாவம் அறியாதவன் புற்றுநோய் எதுக்கு வருதுன்னுலாம் இப்போ ஒன்றும் ஒரு இது கிடையாது, ஒரு வரையறை மாதிரிலாம் கிடையாது, யாருக்கு வேணாலும் வருது. இதில் இது வந்து குணப்படுத்துறதுக்கு பாவம் அரசாங்கங்கள் எவ்வளோ செலவு கொடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் மெடிசன் புற்றுநோய் மெடிசன் தான். என்ன, ஒருத்தனுக்கு புற்றுநோய் வந்துடுச்சு அப்படின்னா அவன் கையில் ஆவரேஜாக ஒரு காப்பீடு இருந்தால் ஒரு 20-30 லட்ச ரூபா இருக்கணும். இல்லைன்னா அவனுக்கு அதுக்கு தகுந்த சொத்து இருக்கணும். ரெண்டும் இல்லைன்னா அரசாங்க ஆஸ்பத்திரியில் போனால் வெயிட்டிங்கில் இருக்க பார்த்து தான் பண்ணணும். இது வந்து நான் என்னுடைய சொந்த அனுபவமே நான் சொல்கிறேன். நான் நிறைய நோயாளிகளுக்கு ஹெல்ப் பண்ண போகும்போது நான் பார்ப்பேன்.
இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் மிக சிறப்பான டாக்டர்லாம் இருக்காங்க. சிறப்புனா உலகத்திலேயே ஃபேமஸான டாக்டர்ஸ் எல்லாம் இந்தியாவில் இருக்காங்க. அவங்களோட எங்களுக்கு தொடர்பு இருக்குது. நான் அவங்க கூடயும் கேட்டேன், இந்த கேஸை பற்றி விவாதித்தேன். இந்த கேஸ் எப்படி போகுதுன்னு சொல்கிறேன். ஒரிஜினலாக நம்ம வந்து ரொம்ப காஸ்ட்லியான மெடிசன்ஸ் எல்லாம் வந்து ஒரு சில ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறாங்க. இந்த சமூக விரோத கும்பல், ஆர் சமுதாயத்துக்கே ஒத்து வராத கும்பல் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களும் மருத்துவ பணியை சேர்ந்தவங்க தான், ஆனால் மருத்துவர்கள் அல்ல. அந்த காலி பாட்டில், அந்த காலி சமாச்சாரங்களை வாங்கிட்டு வந்து அந்த லேபிள்லாம் தயாரித்து என்ன பண்ணுறாங்க, வேறு ஒரு மருந்து, சாதாரண ஒரு மருந்தை அதில் நிரப்பி திருப்பி அது cancer ட்ரக்காகவே விலை குறைவாக விற்கிறாங்களாம். பாருங்கள், விலை குறைவாக விற்கிறாங்க. ஒரிஜினல் மருந்து 10,000 ரூபான்னா இவங்க 2,000 ரூபாய்க்கு விற்கிறாங்களாம், 3,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. கேட்டால் எங்களுக்கு அதில் கிடைக்குது, இப்படி கிடைக்குது, சலுகைகளை கிடைக்குது, நாங்கள் பல்காக வாங்குகிறோம், நாங்கள் அங்கேருந்து வாங்குகிறோம், இங்கேருந்து வாங்குறோம்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க. ஸோ டாக்டர்களுக்கு வந்து ஒரு சந்தேகமாக இருக்குது, ஏன்னா இந்த மருந்து போட்டால் நோய் குணமாகணுமே, அவன் செத்து போகிறானே என்னன்னு சொல்லிட்டு தான் ஒரு டாக்டர் வந்து அதை அனலைஸ் பண்ணுறாரு. ட்ரக்கை வாங்கி அனலைஸ் பண்ணுறாரு. அனலைஸ் பண்ணால் டோட்டலாக பொய். அப்புறம் வந்து அதை வந்து போலீஸுக்கும் எஸ்கலேட் பண்ணுறாங்க. டெல்லி போலீஸ் திறமையான போலீஸ். அதை பார்த்த டெப்டி கமிஷனர் ஒரு சிறு வயது ஒரு பெண்மணி, இன்னொருத்தர் ஒரு சிறு வயது தம்பி, அவங்கெல்லாம் உடனே அதை ரொம்ப தீவிரமாக கண்காணிக்கிறாங்க. என்றைக்குமே இந்த போலிகளை வந்து கண்டுபிடிப்பது என்பது மிகப்பெரிய கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டத்தில் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சா ஒரு ஃப்ளாட்டில் ஒரு ரொம்ப சாதாரண ஒரு ரொம்ப சுகாதாரமற்ற நிலைமையில் ரொம்ப ஒரு ட்ரக்கு எப்படி தயாரிக்கின்ற ஸ்பெசிஃபிகேஷனுக்கு எந்த வகையை வரைமுறையும் இல்லாத தயாரித்து லேபிளை ஒட்டி அந்த மருந்தை போட்டு அனுப்புகிறாங்க. பேஷண்ட்டும் பாவம் அதை வாங்கி சில மருந்து கடைக்காரங்களும் விற்கிறாங்க. பேஷண்ட்டும் அதை வாங்கி போட்டு பாவம் நோய் குணமாகாது செத்து போனால் தான் மிச்சம். சரி, இப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன சார் விழிப்புணர்வு உங்களுக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்கலாம். கரெக்ட், இது ரொம்ப நல்ல கேள்வி. ரெப்யூட்டட் ஃபார்மசி பில்லோடு வாங்குங்க, ஒன்று. இரண்டு வந்து அந்த டாக்டர் சொல்லி 2 முறை இந்த மருந்தை போட்டால், 2 முறை இந்த சாப்பிட்டா இது கம்மியாகும் அப்படின்னா ஆகலைன்னா டாக்டர்கிட்ட சொல்லுங்கள், அந்த மருந்தை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்கள். மூன்று, இதற்கு முன்னர் அந்த மருத்துவர்களோ வேறு நோயாளிகளோ அந்த மருந்தை வாங்கி குணமாயிருப்பாங்க, அவங்ககிட்ட சொல்லுங்கள். டாக்டர்கிட்ட நீங்கள் போனோன்னா பயப்படாதீங்க. டாக்டர் சொல்லுவார், ரொம்ப அவர்கிட்ட சொல்லுங்கள், இந்த மருந்து எனக்கு வேலை செய்யுது வேலை செய்யலை அப்படின்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அவரை வந்து பொறுப்பேற்றுக்க சொல்லுங்கள். அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தை பொறுப்பேற்றுக்க சொல்லுங்கள். இந்த மருந்து வேலை செய்யலைன்னா உங்கள் மேலே நான் வழக்கு தொடருவேன், கன்சியூமர் கோர்ட்டில் போடுவேன் அப்படின்னு சொல்லணும். இந்த பில்லு இல்லாத வாங்குறது, கடனில் வாங்குறது, அப்புறம் வந்து இந்த புரோக்கர்ஸ் தரகர்கள் கொண்டாந்து மருந்து கொடுக்கறது, இந்த ஒரு பர்டிகுலர் பிராண்டு தான் நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் அங்கே தான் சந்தேகத்துக்கு நீங்கள் கஷ்டப்படணும். ஒரு மருந்தோடைய விஷயத்தை பல லேபிளில் வரும். நீங்கள் இந்த பிராண்டை தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அங்கே தான் நம்ம சந்தேகத்தின் முதல் புள்ளியை வைக்கணும், ஏதோ பிரச்சனை இருக்குன்னு. ஸோ இது ஒரு பெரிய குற்றம். இது கொலைக்கு நிகரான குற்றம், கொலையை விட மிக கொடுமையான குற்றமாக கருதப்பட்டு பல வேறு வழக்குகளில் பல செக்ஷனில் போட்டு அந்த கும்பல் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணுறது இருக்கலாங்க, அது வேறு விஷயம். இப்போது மாண்ட உயிர்கள் எப்படி திரும்பி வரும், இதுதான் பிரச்சனை. ஸோ இது வந்து நீங்கள் தயவுசெய்து ஏதோ புற்றுநோயாளிகளுக்கு மட்டும்தான் இந்த சப்ஜெக்ட் நடந்துகிட்ருக்கு, மற்ற நோயாளிகள்லாம் நல்லா கரெக்டாக மருந்து மார்க்கெட்டில் கிடச்சிட்ருக்குன்னு நினைக்காதீங்க. இதே சப்ஜெக்டில் பிபி, இதே சப்ஜெக்டில் சுகர், இதே சப்ஜெக்டில் பல நோய்களுக்கு உண்டான மருந்துகள் வந்து போலியாக விற்கப்படுகின்றன. ஆக அந்த போலியை வந்து ஒரு தனி மனிதனாகவோ ஒரு தனிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் போய் தடுக்க முடியாது, நோய் உங்களுக்கு தாக்கி இருக்கும்போது. ஸோ நல்ல மருந்துகள் என்ன, அந்த மருந்து பாரம்பரியமாக அவன் கடையில் அந்த கடை இருக்கணும். இப்போ சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா பல மருந்து கடைகள் 45-50 வருடங்களாக இருக்குது. புற்றி செல் போன்ற மருந்துகள்லாம் போய் வாங்காதீங்க. அங்கே குவாலிஃபைடு ஃபார்மசிஸ்ட் இருக்காரான்னு பாருங்கள், குவாலிஃபைடு ஃபார்மசிஸ்ட் இருக்காரான்னு பாருங்கள். அந்த ஃபார்மசிஸ்ட்டு ஃபார்மகாலஜி படித்து வந்திருப்பார். என்ன அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த மருந்தை ஒரு முறை இரண்டு முறை செக் பண்ணிவிட்டு அது கரெக்டானு பார்த்து வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லி இந்த விழிப்புணர்வு பதிவையை இந்த விஷயத்தோடு இப்போ நிறைவு செய்கிறோம். அடுத்து ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு கதை சொல்கிறேன். Thank you.